சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பழமை வாய்ந்த யோகா கலையை சர்வதேச அளவில் கொண்டு சேர்க்கும் விதமாக சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் உடல் ஆரோக்கியத்தில் யோகா கலையின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவையில் யோவா யோகா அகாடமி மற்றும் பிராட்வே வளாகத்தில் உள்ள டெக்கத்லான் இணைந்து யோகாவில் உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். அதன்படி ஆசனங்களில் மிக கடினமான ஆசனங்களான விருட்சாசனம், சக்கராசனம், சிரசாசனம், பூமாசனம் உள்ளிட்ட இருபத்தாறு ஆசனங்களை இருபத்தாறு மாணவர்கள் இணைந்து செய்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். கோவை டெக்கத்லான் வளாகத்தில் நடைபெற்ற இதில் சுமார் நான்கு வயதிலான சிறுவர்கள் துவங்கி பதினைந்து வயது வரையிலான மாணவ மாணவிகள் இதில் பங்கேற்று ஆசனங்களை செய்து அசத்தினர். பொதுமக்கள் முன்னிலையில் பல்வேறு ஆசனங்களை செய்த யோவா யோகா அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளை பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கைகளை தட்டி உற்சாக பாராட்டு தெரிவித்தனர். தொடர்ந்து சாதனைகள் செய்த மாணவ மாணவிகளுக்கு நடுவர்கள் பாலகிருஷ்ணன் மற்றும் கிருத்திகா ஆகியோர் பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவப்படுத்தினர். இதில் பொன்னேகவுண்டன்புதூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு யோகா பயிற்சியாளர்கள் சரவணன் மற்றும் பால் பாண்டி ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக யோகா தினத்தை முன் முன்னிட்டு டெக்கத்லானில் ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி நடந்தது. அதில் ரொம்ப அற்புதமான குழந்தைகள் நல்லா பண்ணாங்க. ப்ளஸ் சூரிய நமஸ்காரமும் பண்ணாங்க. இப்போ இன்றைக்கி யோகாவுக்கு வந்து நம்ம இந்தியா அப்படிங்கிறதுக்கு, இந்தியர்கள் அப்படிங்கிறத பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா, இன்றைக்கி உலகம் பூரா இன்டர்நேஷ்னல் யோகா டே அப்படின்னு வந்த பின்னாடி தான் இன்றைக்கி யோகாவை பற்றி நிறைய மக்கள்கிட்ட அவேர்னஸ் வந்திருக்குது. அந்த நாளில் இந்த டெக்கத்லான சாதனை பண்ண பண்ணியிருக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விக்னேஷ். நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். இங்கே இந்த ஈவெண்ட் பார்க்க தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து இப்போ யோகா அகாடமியில் இங்கே தான் தலைமை தாங்கி அவங்க பார்த்துருக்காங்க. இப்போ எங்களுக்கு வந்து டெக்கத்திலான்லேருந்து தான் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுன்னு இல்லை, நிறைய இதுலேருந்தே நாங்கள் யோகா பண்ணும்போது எங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் கொடுக்குறது அதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி வந்து யோகாவோட இந்த வருஷம் வந்து நாங்கள் இன்டர்நேஷ்னல் யோகா டே முன்னிட்டு நாங்கள் இங்கே வந்து ஒரு இருபத்தேழு பசங்க வந்து தனியாக தனியாக ஒரு நிமிஷம் ஒரு ஆசனம் ஹோல்ட் பண்ணுற மாதிரியும், மீதி ஒரு ஐம்பது பேர் கிட்ட வந்து சேர்ந்து எல்லாரும் சூரிய நமஸ்காரம் ஒன் நிமிட்டில் பண்ணியிருக்கோம்.
இது நாங்கள் யோகா அகாடமிலேருந்து நாங்கள் எல்லாம் இருக்கோம். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே இருக்காங்க.
நான் ரீச் வேர்ல்ட் ஸ்கூலில் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம். இங்கே டெக்கத்லானில் வந்து நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்து வந்து ஒரு ஒரு அட்வான்ஸ் ஆசனா பார்ட்டிசிபேட் பண்ணோம். கரெக்டாக ஒன் மினிட் வரைக்கும் ஸ்டாண்ட் பண்ணோம். இது வந்து யோகா டேக்கு வந்து எல்லாரும் பண்ணுறதுக்காக ஒரு இன்ஸ்பிரேஷனுக்கு பண்ணோம்.
இங்கே வந்து டெக்கத்லான் மூலமாக இண்டிவிஜுவல் யோகாவும் சூரிய நமஸ்காரமும் சேர்ந்து சூப்பராக பண்ணியிருக்கோம். இங்கே நிறையா பேர் வந்து நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட்ஸும் பிரேக் பண்ணியிருக்கோம். டெக்கத்லானால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
Nivetha. இங்கே வந்துட்டு டெக்கத்தாலான் மூலமாக வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டம் பண்ணோம். இங்கே ஒரு நிமிஷத்துக்கு எல்லா ஆசனாவும் இண்டிவிஜுவலாக பண்ண வச்சாங்க. இந்த டெக்கத்தாலான் நல்லா பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம்.
என்ன ஆசனம் பண்ணீங்க?
நாங்கள் பூர்ண தனுராசன், ஏகபாத சிரசாசன், ஓம்காராசன், விபரீத ஏகபாத சக்கராசன் எல்லாம் பண்ணியிருந்தோம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். என் பெயர் அனுஷா. நான் வந்து அரசு உயர்நிலைப்பள்ளி பொன்னைவானன்புதூர்ல இருந்து வந்திருக்கோம். இந்த இந்த தெக்கத்தலையில இருந்து எங்களை அழைச்ச அந்த மாஸ்டருக்கும் எங்கள் தலைமையில இருந்த பால்பாண்டி மாஸ்டருக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து மொத்தம் அறுபது பேர் வந்தோம். அதன் தலைமையில வந்து இருந்தவர் பால்பாண்டி மாஸ்டர்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். என் பெயர் பூஜாஸ்ரீ. நான் அரசு உயர்நிலைப்பள்ளி பொன்னையனப்புதூர்ல படிக்கிறேன். எங்க மாஸ்டர் நேற்று தான் வந்து இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி ஆஹ் எல்லாத்துக்கும் எப்படி எப்படி வர்றது போறது சேஃபாக கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்தாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு எங்க மாஸ்டருக்கும் மற்றவங்களுக்கும் ரொம்ப நன்றி.